இது வரைக்கும் நாலு ரெசிபிஸை குக் பண்ணுறதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நாலுமே ரொம்ப ஈஸியான மெத்தடில் குக் பண்ணுறதை நீங்களே கவனிச்சிருப்பீங்க. அதே மாதிரி இன்றைக்கும் ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். அதுவும் ரொம்ப ஈஸியாக இருக்க போகுது. அது வேற ஒன்றும் இல்லை, மட்டன் கிரேவி தான். இந்த மட்டன் கிரேவி உங்களோட கைருசிலே எப்படி டேஸ்ட் பண்ணலான்றதை நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Welcome to Kairusi foods. நான் உங்கள் பிரபு. ஒரு குக்கர்ல முக்கால் கிலோ மட்டன், ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி சிறிது கைருசி மஞ்சத்தூள் போட்டு மூடி ஸ்டவ்ல வைத்து பத்து விசில் விடணும். பத்து விசில் வந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். ஒரு கடாயில் எண்ணெய் சூடானதும் சோம்பு மற்றும் கருவேப்பிலை போட்டு தாளிக்கணும். அடுத்து ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு நறுக்கின வெங்காயம், தேவையான அளவு உப்பு மற்றும் சிறிது இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் வதங்கிய பிறகு மூணு நறுக்கின தக்காளி போட்டு நல்லா வதக்கணும். தக்காளி நல்லா வதங்கிய பிறகு சிறிது கைருசி மஞ்சத்தூள், ஐம்பது கிராம் மட்டன் மசாலா சேர்த்து வதக்கணும். இப்போ குக்கரை திறந்து பார்க்கலாம். ம் மட்டன் நல்லா வெந்துடுச்சு. கடாயில் மசாலா வதங்கிய பிறகு வேக வைத்த மட்டனை சேர்க்கணும். மட்டன் சேர்த்து ஒரு பத்து நிமிடம் வேக விடணும். இந்த மட்டன் மசாலாவை நாங்களே எங்கள் வீட்டிலேயே தயார் பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்கோம். இதில் ஆர்டிஃபிஷியல் கலர், ஃப்ளேவர், ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இது எதுவுமே போடாமல் வெறும் நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸை மட்டும் போட்டு, அதுவும் ரொம்ப ஸ்பெஷலான இன்க்ரீடியன்ஸாக போட்டு நாங்கள் இதை தயாரிக்கிறோம். இதோட இன்க்ரீடியன்ஸ் தான் இதோட பலமே. உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறோம், வேணுன்றவங்க போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கொத்தமல்லி போட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். உங்கள் கைருசியில் ஒரு மட்டன் கிரேவி ரெடி. இந்த மட்டன் கிரேவியை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.